இங்கே சிலர் குறிப்பிட்டு சொன்னார்கள், அண்மையில் சென்னையிலும் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களையும் வெள்ளம் வந்தப்போ மக்கள் எல்லோரும் அரசோட சார்பில் நிவாரணப் பொருட்களை வழங்கணும். உண்மையான அக்கறையோடு செஞ்சோம். அமைச்சர்கள் இருந்து அதிகாரிகள் வரைக்கும் மக்களோட மக்களாக களத்தில் இருந்து செயல்பட்டாங்க. அதில் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சேகர் பாபு அவர்கள் 24 மணி நேரமும் மக்களோடு மக்களாகவே இருந்து பணியாற்றினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதே மாதிரி தான் திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரும் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சாங்க. சமூக சேவைகளுடைய அமைப்புகளை சார்ந்தவங்க, தன்னார்வ தொண்டர்கள்னு எல்லோரும் உங்களுக்காக உழைச்சாங்க. மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும்னு அறிவிச்சோம். அறிவிச்சு 2 வாரத்துக்குள்ள கொடுத்த ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நான் வரும்போது தொலைபேசியில் அதிகாரிகிட்ட கேட்டுட்டு வந்தேன், சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அறிவிச்சோமா எவ்வளவு பேருக்கு இது வரைக்கும் போயிருக்குன்னு கேட்டேன். 98% போயிடுச்சு வரைக்கும். மீண்டும் சிலர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு வரல, எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி 5 லட்சம் பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையும் விரைவில் பரிசீலிக்கப்பட்டு உரிய வகையிலே வழங்கப்படும் என்பதை உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரட்டும்னு காத்திருக்கலாம். ஆனா ஒன்றிய அரசு இன்னும் நிதி தரலன்னு காரணம் சொல்லாம உடனடியாக கொடுத்தோம். இதுக்கிடையில தான் தென் மாவட்டங்கள்லையும் மழை வெள்ளம் வந்துருச்சு. அந்த மக்களுக்கும் நேற்றைய தினம் இழப்பீடு அறிவிச்சிருக்கிறேன். அவங்களுக்கும் விரைவில் கொடுக்க போகிறோம். அந்த மக்களை போய் நான் பார்த்தப்போ அரசு இயந்திரம் உடனடியாக செயல்பட்டு எங்களை காப்பாத்துச்சுன்னு சொன்னாங்க. அது மகிழ்ச்சியா பல்வேறு சோதனைகளுக்கு இடையில தவிச்சுக்கிட்டு இருக்கிற அல்லல்களுக்கு இன்னல்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் எங்களை இன்முகத்தோடு வரவேற்றாங்களே, அந்த காட்சியை பார்த்தப்போ நான் புல்லரிச்சு போனேன். ஆனா இன்னைக்கு அர்த்தமில்லாமல் குறைகள் சொல்றாங்க. நூற்றாண்டு காணாத மழை பெய்கிறப்போ இது மாதிரியான பேரிடர் ஏற்படுகிற நேரத்தில் அரசுக்கு உதவியாக அது எந்த கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இருந்தாலும் துணை நிற்கணும். அரசு கூட இருந்து மக்கள் பணி ஆற்றி இருக்கணும். அப்படி யாராவது வந்தாங்கன்னா கேட்டீங்கன்னா இல்லை. கொரோனா காலகட்டத்திலேயே ஆட்சியில் இருந்தப்பவே இல்லை. அப்பவே எதிர்கட்சியாக இருந்த திமுக தான் முன்னின்று ஒன்றிணைவோம் வா என்ற திட்டத்தை அறிவிச்சு செயலாற்றினோம். அதை நீங்கள்லாம் மறந்திருக்க மாட்டீங்க.
இந்த மாதிரி நேரத்திலையும் மலிவான அரசியல் செய்ய முன்னாடி வந்துடுறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விழாவில் பேசின பழனிசாமி அவர்கள், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலானாக அதிமுக தான் அப்படின்னு பேசியிருக்கிறார். சிறுபான்மை மக்கள் மேல் அவருக்கு திடீர்னு பாசம் பொங்குது. நான் கேட்கிறேன், குடியுரிமை திருத்தச் சட்டம், காஷ்மீர் சிறப்புரிமை ரத்து, முத்தாலாக் எல்லா சட்டங்களையும் கண்ணை மூடிக்கிட்டு ஆதரிச்சவர்னு தெரியும் பழனிசாமி. கூட்டணி தர்மத்திற்காக ஆதரிக்க வேண்டியதாக இருந்ததுன்னு சப்பை கட்டு கட்டினார். இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு ஒரு கபட நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கிறாரா? இல்லையே. இவருடைய நாடகத்தை எல்லாம் பார்த்து மக்கள் யாரும் நிச்சயமாக சொல்கிறேன் ஏமாற மாட்டார்கள். இந்தியா கூட்டணி தான் அடுத்த ஆண்டில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய அளவிலே ஆட்சி அமைக்கும். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய நாம் ஒன்றிணைந்து உழைக்கணும். நீங்கள் ஆதரவு தரணும். மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன்.